கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு இபாதத்தை சொல்ல போறோம். இந்த இபாதத்தை நீங்க மூன்று நாட்கள்ல ஆரம்பிச்சு எத்தனை நாட்கள் வேணா ஒற்றை படைகள்ல நியத் வைத்துக் கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, ஏதாவது ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான இபாதத்தா இருக்கணும், அதை நாங்க நியத்து வச்சு ஓதுனா கண்டிப்பா அந்த காரியம் நாங்க ஓதி முடிக்கிறதுக்குள்ள அது நடந்துடணுங்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா குர்ஆன்லயே வந்து நமக்கு சத்தியம் செய்து கொடுக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா நமக்கு வாக்களித்த விஷயங்களை நாம் எடுத்து செய்யறதுதான் அதுக்கு பலனுள்ளதா இருக்கும். நம்ம எப்பயுமே வந்து அல்லாஹ் குர்ஆன்ல என்ன வழிகாட்டியிருக்கான்னு பார்க்கணும், எந்த இபாதத்தை வந்து அவன் நேசிக்கிறான் அப்படிங்கிறதை பார்க்கணும். இன்னும் அவன் வந்து அவனுடைய இஸ்மே அகலம் இருக்கக்கூடிய, நான் இதை சொன்னா அந்த மனிதனுக்கு எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன், அது எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, அவன் விதியிலேயே அந்த விஷயம் அவனுக்கு இல்லை, அவன் விதியில நான் எழுதும் போதே இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு இல்லை, இந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில நடக்காது, நம்மளுடைய அறுபது வருட காலத்திலயும் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே எழுதியிருந்தாலும் கூட நாம வந்து இதை ஓதி அதை கேட்டா அல்லாஹ் அதை மாத்தி நமக்கு கொடுக்க விரும்புவான். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயங்களை அல்லாஹோ நாம இதை ஓதி கேட்டா அல்லாஹ் அதை கொடுத்துடணும். அப்படிப்பட்ட ஒரு இபாதத்தை தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நமக்கு நிறைய நேரங்கள்ல வந்து எல்லா முயற்சியுமே பண்ணிடுறோம், எல்லா செலவையும் பண்ணிடுறோம், எல்லா மெனக்கெடும் பண்றோம், அதே மாதிரி எல்லா இபாதத்தும் பண்றோம், எல்லாதான் பண்ணிடுறோம். ஆனாலும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப அவங்க அசால்ட்டா இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளையோட வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அதிகம் வந்து மெனக்கெடு போட்டிருக்க மாட்டாங்க, செலவு பண்ணிருக்க மாட்டாங்க, இபாதத் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா அதே விஷயம் அவங்களுக்கு ரொம்ப இலகுவா கிடைக்கும். அப்படிலாம் பார்க்கும்போது நமக்கே என்ன ஆயிரும், ஏன் நமக்கு இந்த விஷயம் கிடைக்கவே இல்லை அப்படின்னா என் விதியில இது எழுதவே இல்லை, இது என் தலையெழுத்திலே இல்லை, நான் என்ன பண்ணாலும் இது கிடைக்க போறது இல்லை, அல்லாஹ் என் நசீபை இப்படிதான் எழுதி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோமே, அந்த நசீபை கூட இந்த இபாதத்து உங்களுக்கு மாத்தும். அது எந்த தேவையா இருந்தாலும் சரி, சின்ன தேவையா இருந்தாலும் சரி, பெரிய தேவையா இருந்தாலும் சரி, நம்ம அதனாலதான் சொன்னோம் குறைஞ்சது மூணு நாள்ல ஆரம்பிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒற்றைப்படை நாட்கள்ல உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாட்கள் செய்யலாம். ஆனா நீங்க மூன்று நாட்கள் மனதார செஞ்சு பாத்தீங்கன்னாவே தெரியும், அதனுடைய பலனை கண்டிப்பா கண்டுகொள்வீங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிட்டாங்க, அல்லாஹ் இதை ஓதி விட்டால் அந்த இன்சான் என்ன கேட்டாலும் சரி அதை கொடுத்தே தீருவான்ட்டு. அப்ப நபி அவர்கள் சொல்லிட்டாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இறக்கிட்டான். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இதுல சந்தேகப்படுறதுக்கே ஒண்ணுமே கிடையாது. ஆலிம்களே வந்து இதுக்கு பல சிறப்புகள் சொல்றாங்க. அதுலயும் வந்து இதுல அல்லாஹுடைய இஸ்மே அகலம் இருக்குது, வேற என்ன வேணும் நமக்கு, மத்த துவாலெல்லாம் இல்லாத ஒரு பாக்கியமாக இந்த ஒரு வசனத்துல அது இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியது. முதல்ல அதுல இருக்கக்கூடிய சிறப்பை சொல்லி அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறதையும் அதுக்கு என்ன நியத் வைக்கணும் அப்படிங்கறத நம்ம முழுசா பார்க்கலாம். அதுல முதல் விஷயம் பாத்தீங்கன்னா குர்ஆன்ல அல்லாஹு இந்த வரலாற்றை நினைவுபடுத்தி அந்த துவாவை சொல்லி அந்த துவாக்கு நாம் என்ன கொடுத்தோம் அப்படிங்கறதை எல்லாம் சொல்றோம் பாருங்க. மூணு கட்டமா அல்லாஹ் சொல்றான். முதல்ல என்ன சொல்றான்னா, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம நபியாக அனுப்பினோம். எங்க அமிச்சோம்? அவங்கள வந்து ஒரு கூட்ட மக்களுக்கு அனுப்பணும். அந்த கூட்ட மக்கள் எப்படிப்பட்ட மக்கள்? அந்த மக்கள் ஒண்ணுமே பின்பற்ற மாட்டாங்க, சொன்னதே கேட்க மாட்டாங்க, என்னதான் இறை கொள்கையை எத்தி வச்சாலும் சரி மாறு செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நபியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே ரொம்ப கோபம் படுற அளவுக்கு வந்து நடத்தியிருக்காங்க. ரொம்ப மோசமா பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன ஆயிடுச்சு, கோவம் வந்துருச்சு. அவங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, இந்த மக்கள்லாம் திருந்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இனி அவ்வளவுதான், இனி நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஊரை விட்டு வெளியேறாங்க. வெளியேறும் போது என்ன பண்றாங்க, அல்லாஹ் இடத்துல சொல்றாங்க, யா அல்லாஹ் இவர்களை வந்து நீ அழிச்சிரு, உன்னுடைய சாபத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறிடுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் ஒரு நபியை ஒரு சமுதாயத்துக்கு அனுப்பியிருக்கான். அப்படி அனுப்பும் போது அந்த சமுதாயம் வந்து என்ன பண்ணாலும் சரி, அங்கிருந்து ஒரு நபி வெளியே வரும்போது யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், அல்லாஹ் இடத்துல பர்மிஷன் கேட்கணும். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்ணாங்க, ஆயிரம் ஆண்டுகள் வந்து இறை கொள்கையை ஏத்தி வச்சாங்க. அந்த மக்கள் யாருமே பின்பற்றல. ஆனாலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதுக்காக காத்திருந்தாங்க, அல்லாஹுடைய கட்டளை வர்ற வரை காத்திருந்து அதுக்கப்புறம் வந்து அவர்கள் கப்பலை கட்டி வெளியேறினாங்க. அதே மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த குறைசினர் மக்கத்து காஃபிர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பண்ணாத துன்புறுத்தல்கள் இல்ல, அவ்வளோ கொலைகளை கூட வந்து பண்ணிட்டாங்க. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்து போய் மக்காவை விட்டு வெளியேறினாங்களான்னா வெளியேறவே இல்லை. அல்லாஹுடைய கட்டளை வர்ற வரையும். எப்ப அல்லாஹு நபியே போதும், நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்புறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கட்டளைக்காக வெயிட் பண்ணாம அல்லாஹ்விடத்துல வந்து என்ன பண்ணிடுறாங்க, சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா வந்து பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய துவா மாதிரியே இருக்கும். ஏன்னா இவர்கள் வந்து கேட்காம வெளியேறிடுறாங்க. சரி, அப்படி வெளியேறினவங்க எங்க போறாங்க, ஒரு கப்பல்ல ஏறி வேற ஊருக்கு பிரயாணம் செய்ய போறாங்க. அப்படி கப்பல்ல ஏறுறவங்களை என்ன பண்றாங்க, அலைகள்லாம் அதிகமா அடிக்குது, வெயிட்டா இருக்காங்க, யாரையாவது தூக்கி போடணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சீட்டு குலுக்கி பார்த்து இவர்களை தூக்கி உள்ள போட்டுறாங்க கடலுக்குள்ள. கடலுக்குள்ள போடணும்னு என்ன ஆயிருது, அவர்களே ஒரு திமிங்கலம் முழுங்கி அவங்க திமிங்கலம் வயிற்றுக்குள்ள அவங்க திமிங்கலத்துடைய வயிற்றுக்குள்ள போறாங்க. வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் வந்து அவர் என்ன யோசிக்கிறாரு, நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளை மீறி வந்துட்டோம், அதனாலதான் இது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர்கள் என்ன ஓதுறாங்க, அப்பதான் வந்து இதை ஓதுறாங்க, லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், என் உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, நீயே பரிசுத்தமானவன், எனக்கு நானே அநியாயம் இழைத்துக் கொண்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இன்னொரு ஹதீஸ் பாருங்க, மலக்குமார்கள் கேக்குறாங்க, யாரோ உன்னை கடல் கடியிலிருந்து தஸ்பீக செய்கிறார்கள் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குமார்கள் அல்லாஹ் இடத்துல சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், அவர்தான் வந்து நபி யூனுஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து கடலுக்கடியில இருந்து அதை கேட்டாலும் சரி, அது வந்து மலக்குமார்கள் அளவுக்கு வந்து பார்க்கும்போது அதனுடைய சிறப்புகள் போயிருக்குது. அந்த அளவுக்கு இந்த துவா வந்து மகத்தானதாக இருந்திருக்கு. அவர்களும் கேட்கிறாங்க, நிறைய தடவை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுதான் முக்கியம். ஒரு தடவை கேட்டாங்க கிடையாது, அவங்க திரும்ப திரும்ப அல்லாஹ் இடத்துல வருந்தி மன்னிப்பு கேட்டுட்டே இருக்காங்க. அல்லாஹ் என்ன பண்றான், அவர்களுக்கு அந்த மன்னிப்பை கொடுக்குறான். கொடுத்தனுமே என்ன பண்றான் அல்லாஹ், அவர்களே இந்த மீன் வயிற்றுல இருந்து வெளியேற்றான். இப்ப இதுல ஒரு விஷயம் இருக்கு, அல்லாஹ் மன்னிப்பு கொடுத்தா மீன் வயிற்றுல இருந்து வெளியேற்றினான் அப்படிங்கிறத விட இதை முடியல. அப்படியே வந்து பார்க்கும்போது மீன் வயிற்றுல இருந்து வெளியேற்றின யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு சுரக்கா செடியுடைய நிழல்ல நம்ம அவரை தங்க வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இதுதான் இந்த இடத்துல முக்கியம். அப்ப அல்லாஹ் வந்து இந்த ஒரு துவாவை ஓதுனா நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்தாலும் சரி அந்த பிரச்சனையில இருந்து வெளியேற்றி ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குறான். ஏன் அங்க சுரக்கா செடியை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா மூன்று பலன்கள் இருக்கு. இன்னைக்கு சுரக்கா வந்து பார்த்தா நோய் நிவாரணத்துக்கு, சொல்ல போனா கேன்சருக்கு கூட வந்து மருந்தாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ள இருந்தனால அவர் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்தாரு. அப்ப அந்த நோயெல்லாம் குறைக்கிறதுக்கான மருந்து அந்த சுரைக்கால இருந்திருக்கு. அதனால அல்லாஹ் வந்து சுரக்கா செடியை அவருக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னு இருக்கான். ரெண்டாவது, சுரக்கா எப்படிப்பட்ட செடி? அது ஒரு கொடி, அது வந்து கொடி மாதிரி இருக்கிறதுனால பந்தல் மாதிரி இருக்கும். அப்ப அவர் அங்க வெளியே வந்தாருல, வெளியே வந்தவர் உடம்பு சரியாம இருந்தாரு. அவர் வந்து அப்படியே தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அந்த நிழலாக அந்த பந்தல் அமைஞ்சிச்சு, அதவே வீடாக மாத்தினான் அப்படிங்கறதுனால அப்படி அல்லாஹ் வந்து அதை கொடுத்திருக்கான். மூணாவதா சுரக்கா செடியை கொடுத்ததுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, சுரக்கால என்ன இருக்கு, அதிகமான தண்ணீர் சத்து இருக்கு. அப்ப அவர்களுக்கு வந்து தண்ணீர் சத்து தேவைப்பட்டுச்சு, சாப்பிட்றதுக்கு ஒரு பொருள் தேவைப்பட்டுச்சு. அப்ப வந்து அது நோய் நிவாரணையாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, வீடாகவும் வந்து நிழலாக பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் அதவே உணவாகவும் நீராகவும் பருகறக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த மூன்றையும் நம்ம கொடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்படி சொல்லிவிட்டு யார் யூனுஸ் அவர்கள் ஓதிய இந்த துவாவை ஓதுறாரோ அவர்களுக்கும் இதே போல நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க எதை கேட்டாலும் அவங்களுடைய கஷ்டத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து நம்ம நல்லதே கொடுப்போம்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப உங்களுக்கு கடன் கஷ்டமா, நீங்க இதை ஓதுங்க, உங்க கடன்ல இருந்து அல்லாஹ் வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்தி உங்களுக்கு தேவையான செல்வத்தை கொடுத்து நீங்க ஏன் கடனுக்கு போறீங்களோ அந்த காரணத்தையே இல்லாமல் ஆக்குவான். ஒரு துவா தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதுனாங்க. நபி அவர்களை வந்து வெளியே கொண்டு வந்து மட்டும் விடல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அவர்களுக்கு வந்து தேவையான அனைத்தையுமே வந்து இருப்பிடம், சாப்பாடு, ஆரோக்கியம், மருத்துவம்னு கொடுத்தானா அதே மாதிரி நம்ம எந்த பிரச்சனைக்கு எதை நியத்து வச்சு ஓதுனாலும் அது நமக்கு எப்படி கிடைக்கும், இந்த நிலைமைக்கே நம்ம போகாத அளவுக்கான சிறப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து இதை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க தெரியுங்களா? நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்மளுடைய சகோதரர், அவர் ஓதுனது வந்து நீங்க ஓதுனீங்கன்னா கண்டிப்பா அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, எந்த கஷ்டத்துல இருந்தாலும் சரி, அதுல இருந்து அவரை எப்படி அல்லாஹ் வெளியேற்றினானோ அதே மாதிரி உங்களை வெளியேற்றாமல் விடமாட்டான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. நம்மளுடைய நபி இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நபியுடைய துவாவை சொல்லி இந்த துவாவை என்னுடைய சமுதாயத்துல இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் ஓதுங்க, அது அவர்களுக்கு கொடுத்த பலனை போல அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தே தீருவான், அதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாக்களித்திருக்காங்க. நபியும் அல்லாஹும் ஒரு விஷயத்தை வந்து குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் வந்து வாக்காக கொடுத்துட்டாங்க அப்படின்றாவே அது நமக்கு கிடைச்ச ஒரு சத்தியம் மாதிரி, அதுல நம்ம சந்தேகப்படுறதுக்கே தேவையில்லை. யார் ஓதுனாலும் அது பலன் பெறலாம். அதுலயும் ஆலிம்கள்லாம் வந்து சொல்றாங்க, அல்லாஹுடைய இஸ்மே அகலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது இதை சொல்லிட்டு அல்லாஹ் கொடுத்துருவான், அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, இந்த ஒரு வார்த்தையை ஒரு மனிதன் சொல்லிவிட்டால் அந்த மனிதன் கேட்டதை அல்லாஹ் கொடுத்து தீர்வான் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதுன இந்த துவால தான் இருக்குது. இது யூனுஸ் அவர்களுக்கு மட்டும் கிடைத்த பலன் கிடையாது, உலக மக்களுக்கே கிடைத்த ஒரு அருட்கொடையாக வந்து அல்லாஹ் அதை குர்ஆனிலே ஆக்கி வைத்திருக்கான். நபி அவர்களும் தன்னுடைய சமுதாயத்துக்கு அதனாலதான் இதை கற்றுக் கொடுத்திருக்காங்க. குறைஞ்சது நீங்க முந்நூறு முறை வந்து நீங்க நியத்து வச்சு ஓத ஆரம்பிக்கலாம். இது எத்தனை நாளைக்கு ஓதலாம்னா ஒற்றைப்படை நாட்கள்ல ஓதி முடிச்சுக்கணும். மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள் அந்த மாதிரி நீங்க நியத்து வச்சு முடிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.